ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
சங்கரம் சிவசங்கரம். பன்னிரண்டு ஆண்டுகள் தவம், பன்னிரண்டு ஆண்டுகள் போர் என்று இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் சஹஸ்ர கவச்சனின் ஒரு கவசத்தை ஒரு மனிதனால் அறுக்க முடியும் என்றும், ஆயிரம் கவசங்களை அறுத்த பிறகுதான் சஹஸ்ர கவச்சனை அழிக்க முடியும் என்பதுதான் இறைவன் அவனுக்கு அளித்த வரம். அந்த சஹஸ்ர கவச்சன்தான் மகாபிரளய காலத்திற்கு பிறகு மகாபாரதத்தில் கர்ணனாக வந்தவன். இதில் தங்களிடம் நாங்கள் கேட்கவிருக்கும் கேள்விகள்: மகாபிரளய காலத்தில் பிரம்மனே அழிந்து விடுகிற போது சஹஸ்ர கவச்சன் அவனிடம் எஞ்சிய ஒரு கவசத்தை கவசத்தோடு எவ்வாறு தப்பிப் பிழைத்தான்? போர், தவம் என்ற இரண்டு நிபந்தனைகளுமே நிறைவடையாமல் இந்திரன் ஒரு வயதான அந்தணர் உருவில் வந்து எவ்வாறு கவச குண்டலங்களை கர்ணனிடம் தானமாக பெற முடிந்தது?
They were not mortals. இவங்க யாருமே மனிதர்கள் அல்ல. இந்த உலகத்தில் ரொம்ப பெரிய தவ நிலையை அடைந்து ஒரு பர்பஸ்க்காக வந்தவங்க. நீங்கள் பார்க்குற இந்திரன்லாம் கூட ஒரு பதவி தான். தானமும் தவமும் தாம் செய்து வானவர் நாட்டில் வழி கிடைத்தவர்கள் தான் அந்த தேவர்களாக வருகிறவர்கள். அந்த வகையில் சூரியனாக இருந்து அந்த எனர்ஜியில் வந்தவன் தான் கர்ணன். அப்போது அந்த சூரியனுடைய பவரில் ஒருத்தன் வரான்னா அதுக்கு முன்னால் எங்கே இருந்திருப்பான் அவன்? சூரிய உலகத்தில் இருந்திருப்பான். அதனால் ஒரு கவசம் பாக்கி இருக்குதுன்ற போது அது இன்னும் யாரும் எடுக்கலை. அப்போ எங்கேருந்து வந்தானோ அங்கே போயிடுவான். That's called the head office or parent world. So அடுத்த யுகத்தில் குந்தி தேவி துர்வாசருடைய வரத்தை டெஸ்ட் பண்ணுறதுக்காக சூரியன்கிட்ட ப்ரே பண்ணால் அவன் பூமிக்கு வந்துடுறான். அதனால் it's a continuous process.
Yesterday is a waste paper, today is a newspaper, and tomorrow is a question paper. All the three added together is the answer paper called life என்று தாங்கள் அடிக்கடி கூறியிருக்கிறீர்கள். ஒரு கேள்வித்தாளாக இருக்கும் எதிர்காலத்தை மனித அறிவுக்கு புலப்படாமல் இறைவன் மறைத்துத்தானே வைத்திருக்கிறான். அப்படி இருக்கும்போது ஜோதிடமும் தங்களை போன்ற மகான்களும் ஒரு மனிதனின் எதிர்காலத்தை பற்றி கணித்துச் சொல்வது இறைவனால் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு இயற்கை விதியை மீறிய செயலாகாதா?
எல்லாரும் எல்லாருக்கும் கணிச்சு சொல்ல முடியாது. யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு பர்பஸ் இருக்கும். Why certain things are disclosed? பைபிளில் வரும், வெளியிடப்படாத ரகசியம் இல்லை, தகுதி உடையவன் எவனோ அவனுக்கு எல்லாம் கொடுக்கப்படும். அப்போ ஏதோ ஒரு பர்பஸ் இருந்தால் certain divine secrets are disclosed. Purpose இல்லைன்னா அது அப்படியே கன்சீல்டாக இருக்கும், ஹிடனாக இருக்கும். அதனால் கடவுளுடைய ஐந்து குவாலிட்டிஸ், படைத்தல், காத்தல், அழித்தல், அது போக மறைத்தல், அது போக அருளல்.
அதாவது படைத்தல் காத்தல் அழித்தல் உங்களுக்கு தெரியும், மறைத்தல் இருக்கு இல்லையா, அதுக்கு திரோனுபாவம்னு பேர். ஸோ பல விஷயங்கள் உங்களிடத்திலிருந்து வேண்டுமென்றே மறைக்கப்படுகிறது. நீங்கள்லாம் ஒரு மெமரி சிப் வச்சுருக்கீங்க, அந்த சிப்பில் ஏதோ ஒரு மெமரி இருக்குது இல்லையா, கம்ப்யூட்டர்லேயோ செல்லுலேயோ நீங்கள் அதை போட்டு போது அது ஆக்டிவைஸ் ஆகுது. அந்த மாதிரி அதை ஆக்டிவைஸ் பண்ணுறதுக்கு நீடு இருந்தால் ஆக்டிவைஸ் ஆகும், இல்லைன்னா மெமரி இருக்கிறது உண்மைதான்.
தனது அலுவலகத்தில் ஒரு பிரச்சனை வந்தால் அதை எதிர்கொண்டு அதை ஓவர்கம் செய்ய முயற்சிக்காமல் தான் வசிக்கும் தான் வகிக்கும் அந்த பதவியையே ராஜினாமா செய்துவிட்டு வேறு வேலை தேடுவது இன்றைய இளைஞர்களின் வாடிக்கையான பழக்கமாக ஆகிவிட்டது. வாழ்க்கையில் பிரச்சனை என்று ஒன்று வருகிற போது அதை எதிர்கொண்டு ஓவர்கம் செய்யாமல் பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கையை இன்றைய தலைமுறை தேடி கண்டுபிடிக்க முயல்வது சரிதானா? அது சாத்தியம்தானா?
The work culture அப்படிங்கிறது காலப்போக்கில் மாறிக்கிட்டே வந்தது. அந்த காலத்தில் ஒரு நாட்டுக்கோட்டை செட்டியார் இருக்கார் அப்படின்னா அவங்கக்கிட்ட சின்ன வயசுலேருந்தே லாஸ்ட் வரைக்கும் அவங்க இருப்பாங்க. சர்ப்ளஸ் ஆகி போச்சுன்னா அவங்க தங்கிட்ட வேலை செஞ்சவங்களுக்கு அவங்க ஒரு கடை வச்சு கொடுப்பாங்க, அவங்களுக்கு ஒரு வியாபாரத்தை டெவலப் பண்ணி கொடுப்பாங்க. பல நாடார் கடைகள் அப்படி தான், ஊர்லேருந்து ஒரு பையனை கூப்பிட்டு வந்து சாப்பாடு போட்டு வேலை வாங்குவாங்க, அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு கடை இவங்க வச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் காரண காரியங்கள் இருக்குது, எதுக்காக செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு காரண காரியங்கள் இருக்குது. அண்ட் it all depends. அதாவது லாயல்ட்டின்றது இந்த காலத்தில் அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த காலத்தில் எல்லாம் என்ன கார்பரேட் கம்பெனிஸ், அதுக்கு நிஜமாக பார்த்தா யாரும் ஓனர் கிடையாது. Even your managing director, board of directors எல்லோரும் கூட பார்த்தீங்கன்னா சுற்றி வளைச்சி they are all qualified paid executives. அதனால தான் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப high salary, perks, housing allowance, aeroplane ticket எல்லாம் கொடுக்குறாங்க, ஷேர் எல்லாம் வேறு கொடுக்குறாங்க அவங்களுக்கு. ஏன்னா they are all outsiders, they are not family members. ஒரு காலத்தில் டாட்டா, பிர்லா இவங்ககிட்டலாம் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தாங்க. இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டாங்க, டாட்டா, பிர்லா, அம்பானி அவங்க இவங்கெல்லாம். So they have to go for paid staff. அந்த மாதிரி பெய்டு ஸ்டாஃப் வர்ற போது you can't expect loyalty.
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்கிறது பைபிள். வேண்டத்தக்கது அறிவோன் வேண்ட முழுதும் தருவோன் என்கிறது சனாதன தர்மம். உனக்கு உள்ளது தானே வரும், உனக்கு உள்ளது தானே வரும் என்கிறீர்கள் தாங்கள். பைபிள் சொல்கிற மாதிரி தனது ஆத்மார்த்தமான பக்தனின் நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தையும் அவன் கேட்கும்போது இறைவன் நிறைவேற்றி தருகிறானா, அல்லது தாங்கள் சொல்கிற மாதிரி இறைவன் என்ன நிர்ணயித்திருக்கிறானோ அதுவே அந்த அடியவனுக்கு தானே வருகிறதா?
தர்மத்தின் வாழ்வுதன்னை சூது கவ்வும், இதுதான் இந்த யுக லட்சணம். இப்போ நம்ம வசிச்சுட்டு இருக்கிறது kaliyugam னு பேர். இந்த kaliyugam த்தில் நல்லவங்க நல்லா இருக்க முடியாது, தர்மத்துக்கு காலம் இல்லை. ரோட்டில் போகிறவங்க கூட என்ன சொல்கிறாங்க, தர்மத்துக்கு காலம் இல்லையா அப்படின்றாங்க இல்லையா? அதனால் இந்த kaliyugam த்தில் இருபத்தஞ்சி பங்கு தான் நல்லவங்க, எழுபத்தஞ்சி பங்கு கெட்டவங்க. அதுதான் இந்த கலியுகத்தோட dharmam. அதனால் நம்மாழ்வார் சொன்னார், இன்னும் கலியும் கெடும் கண்டு கொண்மீனுன்னு சொன்னார். இந்த கலி இன்னும் கெடுறதுக்கான காலம் வரல, நெருங்கிச்சுன்னு சொல்கிறாங்க. வந்தப்புறம் சொல்கிறேன் நான். ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒரு யுக புருஷனும் வருவான். இந்த கலியுக புருஷன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து நாலு கால் உடஞ்ச பசுமாடு இல்லையா, நாலு கால் உடஞ்ச பசுமாடு, இடுப்பில் கை போட்டுன்னு ஒரு பொம்பளை. brahma கேட்குறானா என்னடா உனக்குன்னு, இதுதான் kaliyugam, தர்ம பசு மூணு கால் நொண்டி ஆகிட்டு ஒரு காலோடு நிற்கும். அதனால் இந்த யுகமே அப்படி தான் ஆரம்பிச்சிருக்கு. அதனால் அப்படி தான் இருக்கும். இன்றைக்கி குடிக்காதவனா அடையாளம் காட்டிட்டு நீ பார்க்கலாம். ஒன்று கார்ப்பரேட் குடிகாரன், இல்லை சாதாரணமாக இந்த குடிகாரன், அது இல்லைன்னா கள்ளசாராயம் குடிக்கிறவன், ஏதோ ஒரு வகையில் குடிச்சிருந்தாங்கிறானுங்க எல்லாரும். என்ன, அதனால் நீ நினைக்கிற மாதிரி இந்த உலகம் வந்து நல்ல உலகம் இல்லை, நேர்மையான உலகம் இல்லை. நிஜமாகவே இன்றைக்கி நல்லவங்க கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. எனி கடவுள் இதெல்லாம் பார்த்து கண்ணு திறந்து இந்த பூமி ரெண்டாக பிறந்து அதுக்கு மேலே தான் வரும். இல்லைன்னா உருப்படுறதுக்கான எந்த சான்ஸும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சதை விட எனக்கு ஆயிரம் மடங்கு ந நிறைய தெரியும். ஏன்னா எல்லா ஜனங்களும் என்கிட்ட வராங்க. ஸோ என்ன தான் நடந்துருக்குது நாட்டில் உங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க வந்து உங்ககிட்டயா சொல்ல போகிறாங்க என்னென்ன மேட்ருன்னு எனக்கு தெரியும். அதனால் எதுவும் மாற்றத்துக்கான எந்த அறிகுறியும் இப்போ தெரியல. பார்ப்போம் பார்ப்போம்.
உலகெல்லாம் தேடி வரும் ஒரு ஆலயம், ஓம்காரமூர்த்தி அருளாலயம். இகபர சுகமளிக்கும் இறையாலயம், எழு பிறவி வினையழிக்கும் மந்திராலயம். உலகெல்லாம் தேடி வரும் ஒரு ஆலயம், ஓம்காரமூர்த்தி அருளாலயம். சிந்தைதனை கொள்ளை கொள்ளும் அன்பாலயம், சிவசங்கரமேனும் பண்பாலயம். வந்தவரை அரவணைக்கும் சரணாலயம், வரலாறு படைக்கின்ற அருளாலயம். உலகெல்லாம் தேடி வரும் ஒரு ஆலயம், ஓங்காரமூர்த்தி இவன் அருளாலயம்.
நமோ நாராயணாய நமோ நாராயணாய சகுண பிரம்மணே சர்வபாராயணாய சோபனமூர்த்தயே நமோ நாராயணாய நமோ. நித்யாய விபுத சம்ஸ்துத்யாய நித்யாதிபத்யாய முனிகண பிரத்யயாய சத்யாய பிரத்யக்ஷாய சன்மானச சாங்கத்யாய ஜகதவன கிருத்யாய தே நமோ நமோ நாராயணாய நமோ. கரிராஜவரதாய கௌஸ்துபாபரணாய முரவைரிணே ஜகன்மோகனாய தருணேந்து கோட்டீர தருணி மனஸ்தோத்திர பரிதோஷ சேதாய பரமாய தே நமோ நமோ நாராயணாய நமோ. பாத்திரதானோத்சவ பிரதித வெங்கடராய தாத்ரீஷ காமிதா.
ஓம் ஜெய் சிவசங்கரரே சுவாமி ஜகத் பரிபாலகரே ஆதிசங்கர அவதாரா அநாத ரக்ஷகரே ஓம் ஜெய் சிவசங்கரரே. அன்னையும் தந்தையும் நீரென்றறிந்தும் அன்பில் நனைகின்றோம் சுவாமி அன்பில் நனைகின்றோம். ஆசானும் இறையாகிய தேவா நின்னடி பணிகின்றோம் ஓம் ஜெய் சிவசங்கரரே. கைலையை பன்முறை வலம் வந்தாய் ஓ கருணாகர கீர்த்தி சுவாமி கருணாகர கீர்த்தி. மயிலையில் நின்று வரம் தருகின்றாய் மங்களகரமூர்த்தி ஓம் ஜெய் சிவசங்கரரே. குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.